அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆஷுரா நாளை நாம் நெருங்கிவிட்டோம். அல்ஹம்துலில்லா. இப்போது இந்த மகரிபிலிருந்து பிறை ஒன்பது பிறந்துருச்சு. அல்ஹம்துலில்லா. நாளைக்கு ஒரு நோன்பு, நாளை கழிச்சு ஒரு நோன்பு. அப்போ நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை நோன்பு, அதுதான் பத்தாவது நாள். அதை அந்த தினத்தை தான் ஆஷுரா என்று சொல்வோம். இப்போ இந்த ஆஷுரா தினத்துக்கு பல்வேறு சிறப்புகள், மகத்துவங்கள் இருக்கிறது நாம் பார்க்கிறோம். எனவே அந்த சிறப்பான மகத்துவம் மிகுந்த அந்த நாளை நாம் வீணடித்து விடாமல் இருப்பதற்காக நல்ல அமல்கள் நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. அந்த நல்ல அமல்களை நாம் பேணுதலாக செய்யும் பொழுது நிச்சயமாக அல்லாவின் உதவியும் உபகாரமும் நம்மை தொடும் என்பதில் சந்தேகமில்லை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆஷுரா நாளிலே நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை நோன்பு வைக்கணும். அந்த நாளை நோன்பு வைத்து கண்ணியப்படுத்துவது. இரண்டாவது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை தாராளமாக வாங்கி கொடுப்பது. மூன்றாவது, சொந்த பந்த ஏழைகள், நம்முடைய சொந்தங்களில் பந்தங்களில் ஏழைகள் இருப்பாங்களா இல்லையா, அவர்களுக்கு நம்மால் முடிந்த வரைக்கும் உதவி உபகாரங்கள் பொருள் ரீதியாக பண ரீதியாக நம்மால் முடிந்த அளவுக்கு செய்வது. அதே போல பிரத்யோக அமல் சூரத்துல் இஹ்லாஸ், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற இந்த சூறாவை ஆயிரம் விடுத்தம் ஓதுவது. ஏதாவது ஒரு வக்தில் அஞ்சு நேர தொழுகைக்கு பிறகு ஏதாவது ஒரு வக்தில் ஒரு ஆயிரம் விடுத்தம், ஒரே நேரத்தில் ஓத முடியலைன்னு சொன்னால் அதை நாம் ஒவ்வொரு வக்திலும் பிரித்து வைத்து கொண்டு நாம் ஓதிக்கொள்ளலாம். ஆயிரம் விடுத்தம் சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுவது. அதே போல் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த தஸ்பீகை, அதாவது ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர், இப்படி முழுமையாக எழுபது முறை ஓதிக்கொள்வது. இது ஆஷுரா தினத்தினுடைய சிறப்பான அமல் என்று இறைநேச செல்வர்கள் இப்படி அமல் புரிந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்போ இந்த அமலை பின்தொடர்ந்து நாமும் செய்வோம் என்றால் பல பலன்கள் இருக்கிறது. இந்த ஆஷுரா தினத்துக்கு நிறைய சிறப்பு அம்சங்களிலே மிக முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். ஃபிரௌனினுடைய கிடுக்கி பிடியிலிருந்து மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு மகத்தான வெற்றியை கொடுத்தான். அந்த வெற்றியை அங்கீகரித்து கொண்டாடும் முகமாக ரப்புக்கு நன்றி தெரிவிப்பதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளிலே நோன்பு வைத்து கண்ணியப்படுத்தினார்கள் என்ற இந்த தகவலை நாம் ஹதீஸ்களின் வாயிலாக நாம் அறிகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளிலே நோன்பு வைத்தார்கள். அந்த யகூதிகளுக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் நோன்பை அதிகப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டனர். அதாவது ஆஷுரா நோன்பு என்பது முஹர்ரம் பிறை பத்து தான். ஒரு நாள் அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நாள் ஒன்பதாவது நாள், அதாவது நாளைக்கு தான் பிற ஒன்பது பகல்ல. அப்போ ஒன்பது பத்து சரியா, இல்லைன்னா பத்து பதினொன்று.
பத்து தான் முக்கியமானது. ஒன்பது பத்து வைக்கணும். இல்லைன்னு சொன்னால் பத்து பதினொன்று. பத்தை விட்டுறக்கூடாது. பத்தை விட்டு அது ஆஷுரா நோன்பு இல்லை. அதனால் ஆஷுரா நோன்பை பேணுதலாக நோற்பதோடு அதே போல் இந்த அமல்களை நாம் கடைபிடிப்பதோடு இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைநேச செல்வர்கள் மேலே நான் சொன்ன இந்த அமலை செய்து வந்திருக்கிறார்கள். அதை நமக்கும் சொல்லித் தருகிறார்கள். செய்வோம், அமல் செய்வோம், இறையருளை பெறுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தையும் பெறுவோம். பிஹக்கி சையதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.